அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ. அன்பானவர்களே, நியூயார்க்கில் ஒரு விறுவிறுப்பான சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. உலக மக்களை ஆச்சரியத்தில் நிகழ்த்தி இருக்கிறது. அதற்கான ஒரு காரணமும் இருக்குது. இந்த விஷயங்களை விளங்கிக் கொள்ள முந்தி இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்க.
I have 10 people with me. I go to the French embassy.
I know. It's just, I'm sorry, I'm President. I'm really sorry. It's just that everything's in frozen right now. There's a motorcade coming right. That's why. I'm sorry.
If you don't see, let me cross. I negotiate with you.
No, it's not that.
How are you? Guess what? I'm waiting the street because everything is frozen for you.
1
I don't know, I think 3 or 4 in the afternoon. But I would love if we can. Yeah, I know. I will follow. But you know, after I would love if we can have a short discussion with Qatar and you on the situation in Gaza.
இது ஒரு சில தினங்களுக்கு முன்பு பிரான்சின் அதிபர் எமானுவல் மாக்ரோன் அவர்கள் நியூயார்க்கில் 80வது ஐக்கிய நாடுகளின் ஜெனரல் அசெம்பிளிக்கு போய் அங்கே பலஸ்தீன மக்களை அங்கீகரித்து கதைத்து உலக சமாதானத்துக்கு குரல் கொடுக்க வந்த 149 நாடுகளை சேர்ந்த தலைவர்களில் ஒருவராக நீதிக்கும் நேர்மைக்கும் நியாயத்துக்கும் கட்டுப்பட்டு பாலஸ்தீனில் இனப்படுகொலை செய்யப்படுகின்ற அந்த மக்களுக்காக அவருடைய குரலை எழுப்பி அந்த கதைத்ததின் விபரீதம்தான் அவர் அங்கே டொனால்ட் ட்ரம்பினுடைய சிறுபிள்ளைத்தனமான ஒரு கேவலங்கெட்ட முறையில் மரியாதை இல்லாத நிமித்தமாக அங்கே பழிவாங்கலுக்குள் தள்ளப்படுகிறார்.
Le temps est venu. C'est pourquoi, fidèle à l'engagement historique de mon pays au Proche-Orient, pour la paix entre le peuple israélien et le peuple palestinien, je déclare que la France reconnaît aujourd'hui l'État de Palestine.
அதுதான் அவர் அந்த பேச்சை முடித்துவிட்டு நியூயார்க்கிலிருந்து அங்கே இருக்கக்கூடிய பிரான்ஸ் எம்பசியை நோக்கி புறப்படும் போது டொனால்ட் ட்ரம்ப் போவதற்காக வழிகளை மூடி வீதிகளை எல்லாம் ஹர்த்தால் செய்து அவர்கள் புரிகின்ற அந்த அராஜகம் அங்கே இருக்கும் பிரான்ஸ் அதிபரை கூட நகர விடாமல் அங்கே முடக்கியது. அதனையொட்டி உடனே அந்த இடத்தில் அதிபர் மக்ரோன் உடனே டொனால்ட் ட்ரம்போடு தொலைபேசியில் அழைக்கிறார். அழைத்து என்னை சற்று பிரான்ஸ் எம்பசி வரை போவதற்காக ஒரு 10 பேர் கொண்ட குழுவோடு போவதற்கு அனுமதியுங்கள் என்று கேட்டும் கூட இவர் பாலஸ்தீன மக்களுக்காக நீதிக்காக குரல் கொடுத்தார் என்ற ஒரே ஒரு கோபத்தை காட்டும் முகமாக அங்கே அவர் வேறு விடயங்களை கதித்து இந்த நாட்டுக்கு நீங்கள் வந்தால் இந்த நாட்டு சட்டத்தை நீங்கள் கடைபிடித்து தான் ஆக வேண்டும் என்று கூறி அவரை அவமதித்தார். நான் கட்டாரோடு இதற்கு அடுத்தபடியான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட இருக்கிறேன் என்று ஒரு சூட்சமமான பதிலை கொடுத்துவிட்டு அந்த இடத்திலிருந்து அவர் பொறுமை காத்து 30 நிமிடம் நடந்துதான் அந்த பிரான்ஸ் எம்பசியை அன்று அடைந்தார். இது உலகளாவிய ரீதியில் பலருடைய கண்டனத்தை டொனால்ட் ட்ரம்புக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. அது மட்டுமில்லை, ஐக்கிய நாடுகளின் ஜெனரல் அசம்பிளியிலே முழு உலகமும் பார்த்து கொண்டிருக்கும் வேளையில் உண்மையிலேயே இந்தியாவும் கூட Israel உக்கு வால் பிடித்துக் கொண்டு தன்னுடைய வாக்கை செலுத்தாமல் நியூட்ரலாக இருப்பது போன்று காட்டி Israel ஐ சந்தோஷப்படுத்தும் செயலை தான் செய்தது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் என்பவன் அன்று தொடக்கம் இன்று வரை பிள்ளையை கிள்ளி தொட்டிலை ஆட்டுபவனாக எத்தனையோ அரபு நாடுகளை சுடுகாடுகளாக மாற்றியவன்.
லிபியா, சிரியா, ஈராக் என்று எத்தனையோ நாடுகளுடைய தலைவர்களை இல்லாமலாக்கி தனக்கு எதிராக யாரும் பேசக்கூடாது என்று அந்த நாடுகளை முடித்து விட்டவன் எங்கள் நாட்டையும் முடித்து விடுவானா என்ற பயத்தில் தான் யாரும் பேசாமல் இருந்தார்கள். ஆனால் இந்த டொனால்ட் ட்ரம்ப் Israel உக்கு ஆதரவாக ஈரானுக்கு அடித்தார். பின்பு கட்டாருக்கு Israel அடிப்பதற்கான எல்லா வேலைகளையும் பார்த்துவிட்டு நல்ல பிள்ளை போல இருக்கிறார். இப்போது அவருக்கு சமாதான தூதுவானாக அவருக்கு நோபல் பரிசையும் எதிர்பார்க்கிறார். அவரே கெஞ்சி கேட்கிறார். 7 நாடுகளுடைய யுத்தத்தை முடித்தாராம். இதையெல்லாம் காதில் பூ வைத்துக் கொண்டிருப்பவர்கள் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். ஏனென்று சொன்னால் இந்த உலக நாடுகளே இன்று அறிந்து விட்டார்கள். ஒவ்வொரு நாடாக அமெரிக்கா, கனடா உள்ளிட்ட பிரான்ஸ் உள்ளிட்ட ஒவ்வொரு நாடுகளிலும் மூலையிலும் முடுக்குகளிலும் இன்று போராட்டம் வெடித்து பலஸ்தீன மக்களுக்கு நடக்கக்கூடிய அந்த அநியாயத்தை எதிர்த்து, அந்த ஜெனசைட்டுக்கு எதிராக, அந்த இன அழிப்புக்கு எதிராக குரல் கொடுத்து மக்கள் விழித்தெழுந்து இன்று அந்த விஷயங்களுக்கு அவர்கள் மக்களுடைய எண்ணங்களை புரிந்து மக்களுடைய நோக்கங்களை விளங்கிதான் அங்கே வந்து இந்த 80வது ஐக்கிய நாடுகளின் பொதுக்கூட்டத்தில் அந்த தலைவர்களும் வந்து அதற்காக குரல் கொடுத்து பாலஸ்தீனத்தை அங்கீகரித்து உண்மையில் இதற்கு Israel ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று அந்த விஷயத்தை முன்னெடுக்கிறார்கள். இது ஏற்கனவே Israel சார்பில் 1947 ஐக்கிய நாடுகள், யூகே எல்லாம் சேர்ந்து அரங்கேற்றப்பட்டு தான் இன்று Israel உக்கு ஒரு நாடே கிடைத்திருக்கிறது. பிச்சை போடப்பட்ட நாடு, பாலஸ்தீனர்களிடத்திலிருந்து பலவந்தமாக பிச்சை போடப்பட்ட நாடு இன்று துரதிருஷ்ட விதமாக இவ்வளவு உயிர்களை அவன் கொன்று குவித்து சிறு பிள்ளைகளை, பெண்கள் என்று பாராமல், வயோதிபர்கள் என்று பாராமல் லட்சக்கணக்கான மக்களை அகதிகளாக்கி சொந்த நாட்டில் சிறைச்சாலையில் வாழ்வது போல வாழவிட்டு உணவை கொடுக்காமல் மருந்தை கொடுக்காமல் அடிமேல அடி அடித்து இன்னும் அக்டோபர் 7 நடந்த சம்பவத்துக்கு காரணமான ஹமாஸை குறை கூறிக்கொண்டு இன்னும் அப்பாவி மக்களை அழித்துக் கொள்வது எந்த விதத்தில் நியாயம்? இதை புரிந்து அங்கே பல தலைவர்கள் பேசுவதற்கு மத்தியில் Israel சார்பாக பேசக்கூடிய பெஞ்சமின் நெதன்யாகுவா இருக்கட்டும், அவருடைய எம்பசேடராக இருக்கட்டும், அதை தொடர்ந்து ட்ரம்பாக இருக்கட்டும், இந்த ஒரு சில குரல்கள் மட்டும்தான் அங்கே ஹமாஸை ஒழிக்க வேண்டும், அதனால் பாலஸ்தீன மக்களுக்கு அங்கீகாரம் வழங்கக்கூடாது. இது என்ன அர்த்தமில்லாத ஒரு ஸ்டேட்மெண்ட். அதை தான் அவர் கூறினார். டொனால்ட் ட்ரம்ப் என்ன கூறினார் என்று பாருங்கள்.
Some of this body is seeking to unilaterally recognize a Palestinian state. The rewards would be too great for Hamas terrorists for their atrocities. This would be a reward for these horrible atrocities, including October 7th, even while they refuse to release the hostages or accept a ceasefire. Instead of giving to Hamas and giving so much, because they've taken so much, they have taken so much. This could have been solved so long ago. And I have to say, I look at London, where you have a terrible mayor, terrible, terrible mayor, and it's been so changed, so changed.
Now they want to go to Sharia law.
பேசிவிட்டு முடித்தாரா? இல்லை. முழு உலகமுமே சேர்ந்து ஒரு அரங்கத்தை போட்டு அங்கே மனிதாபிமானத்துக்கும் மனித உரிமைகளையும் மதித்து உயிர்களை மதித்து பேசிக் கொண்டிருக்கும் அந்த அரங்கத்தில் வெறுப்புணர்வையும் பகைமையையும் பிரதிபலிக்கும் முகமாக அவருடைய வெறுப்பை லண்டன் மேயரான சதிகார் அவர் மீதிலான இவருடைய அந்த பகைமையை, அந்த வெறுப்புணர்வை அவர் காட்டும் முகமாக அவர் ஒரு டெரிபிள் மேயர் என்று குறிப்பிட்டிருந்தார். அதுவும் கூட இங்கிலாந்தில் பல சர்ச்சையை உருவாக்கி இன்று தற்போதைய இங்கிலாந்தின் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களும் அந்த லண்டன் மேயரை பற்றி கதைத்த சில அபாண்டமான பேச்சுக்களையும் கேவலமான மரியாதையின்மையான பேச்சையும் கண்டித்து பேசியதோடு அதிபர் மக்ரோனுக்கு நடந்த அந்த மரியாதை கெட்டத்தனமாக ட்ரம்ப் நடந்த விஷயத்தையும் பலத்த கண்டனத்துக்குள்ளாக்கினார். அது மட்டுமில்லாமல் இங்கிலாந்தினுடைய மன்னர் சார்ல்ஸ் அவர்களும் கூட ட்ரம்பினுடைய இந்த மரியாதையின்மையான நடத்தையையும் அவருடைய இந்த கேவலமான வார்த்தைகளையும் கண்டித்து லண்டன் மேயரை இப்படி காயப்படுத்தும் வகையில், கேவலப்படுத்தும் வகையில் இவர் கதைத்திருப்பதை மிகவும் காரசாரமாக விமர்சித்து கண்டித்தார்.
Trump, you disrespect Macron, Mayor, and every person who deserves respect. Say to Mr. Trump, what is this behavior? You are President of the United States, yet you treat allies as obstacles. Power is not in who you dismiss, but in who you respect. A nuclear power leader, forced to call from the pavement like any tourist. Trump answered. That moment exposes the true balance of respect in today's politics. The UK is not your vassal. The British people are not pawns. We are.
Mr. Trump, I have heard your words about Sadiq Khan, and now you shall hear mine. You described London as a hellhole. I find such language not only disrespectful, but deeply misinformed. London is a global capital, rich with diversity, culture, and history. It is not perfect, but it is proud. You insulted our mayor, Sadiq Khan, calling him nasty and stupid. Let me be clear. I do not hide from my nation. I represent it. I serve it. Mr. Trump, you may speak loudly, but know this: Britain will not be defined by your words.
இப்படியாப்பட்ட ஒரு சைக்கோத்தனமான உலக நாடுகளில் தாங்கள் தான் சமாதானத்தை நிலைநாட்டுகின்றோம் என்று சொல்லிக்கொண்டு, நோபல் பரிசையும் தனக்கு வழங்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, நேட்டோவை தனது கையில் வைத்துக்கொண்டு, அணுகுண்டுகள் பல செறிந்திருக்கும் நாடுகளை தங்கள் வசம் வைத்துக்கொண்டு, மற்றவர்களை மனிதாபிமானத்துக்காக நிற்பவர்கள் என்று ஏமாத்திக் கொண்டு இன்று உலகத்தையே தமக்கு கீழே பயந்து நடக்கும்படி இவர்கள் வைத்திருக்கிறார்கள். எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான உலகம். 149 நாடுகள் இருக்கிறது, மனித உரிமைகளையும் மனிதாபிமானத்தையும் மறிக்கக்கூடிய நாடுகள். இந்த நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்தால் நீங்கள் எல்லாம் எங்கே போவீர்கள்? சுக்குநூறாகி போவீர்கள். அவர்கள் மனிதாபிமானத்தை மதிப்பவர்களாக இருக்க போய் நீங்கள் தப்பிக்கொண்டிருக்கிறீர்கள். நீங்களும் மனிதாபிமானம், மனித உரிமை என்று இந்த மனித உரிமைகள் ஆணையகங்கள் எல்லாவற்றையும் தங்கள் கைவசம் வைத்திருப்பதனால் நீங்கள் தப்பிக்கொள்கிறீர்கள். செய்ய வேண்டிய எல்லா அட்டகாசியத்தையும் செய்யக்கூடியவர்கள் நீங்கள் தான். இந்த மாதிரி சைக்கோத்தனமாக இஸ்லாமியா போபியாவோடு நடந்து கொள்ளும் பாலஸ்தீன மக்களுக்கு நடக்கும் அநீதிகளை கூட அதை ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் என்ற பெயர்ல இந்த உயிர்களை கொண்டு குவிக்கும் இந்த அநியாயத்துக்கு துணை போகக்கூடியவர்களாக இருந்து கொண்டு உலக சமாதானத்தை நிலைநாட்டுபவர்கள் என்று தங்களை கூறிக்கொண்டிருந்தால் இவர்களுக்கு மனநோய்தான் இருக்கிறது. இஸ்லாத்தின் பால் ஒரு வெறுப்பில் இவ்வளவு தூரம் போகிறார்களா? இவ்வளவு தூரம் இந்த வெறுப்பை பரப்பி அவர்களை அழிக்க வேண்டும் என்ற வெறியை தான் இங்கே ட்ரம்ப் போன்றவர்கள் புலப்படுத்துகிறார் என்பதுதான் அப்பட்டமான உண்மை. ட்ரம்புடைய இந்த நடவடிக்கைகளை மக்களாகிய நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்? அவருடைய இந்த கோமாளித்தனமான இந்த இஸ்லாமா போபியா போக்கு எங்கு போய் அவரை நிப்பாட்டும் என்பதை கொமெண்டில் பதிவிடுங்கள். எது எப்படியாக இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், பாலஸ்தீன மக்களுக்கான இந்த ஜெனரல் அசம்பிளியில் நடந்து கொண்டு வரக்கூடிய விஷயங்கள் உண்மையில் பாசிட்டிவான தாக்கங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. அங்கே பாலஸ்தீனில் அமைதி பிறப்பதற்கான ஏதோ ஒரு விஷயம் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குறைந்தபட்சம் உலகமெல்லாம் ஒன்று சேர்ந்து விட்டது. இறைவனின் சூழ்ச்சி, யார் யாரெல்லாம் சேர்ந்து சூழ்ச்சி செய்தார்களோ, இஸ்லாமியா போபியாவோடு பாலஸ்தீன மக்களை அழிக்க திட்டம் தீட்டினார்களோ அவர்களை கொண்டே இன்று இந்த அராஜகத்தை இறைவன் தட்டி கேட்க நினைத்து விட்டான். அதனுடைய விளைவுதான் இந்த ஜெனரல் அசம்பிளியில் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்கெங்கேயோ மூலை முடுக்கெல்லாம் கொடியேற்றி பாலஸ்தீன மக்களுக்காக குரல் கொடுத்த அந்த மனிதர்களுடைய எண்ணம், அவர்களுடைய நோக்கங்கள், அவர்களுடைய அந்த ஏக்கம், பிரார்த்தனை இன்று இறைவனிடத்தில் அங்கீகரிக்கப்பட்டதற்கான ஆதாரம்தான் இந்த ஜெனரல் அசம்பிளியில் அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் வந்து யாரும் எதிர்பாராத விதமாக அந்த பாலஸ்தீன மக்களை அங்கீகரித்து Israel உடைய இனப்படுகொலையை கடுமையாக கண்டித்து பேசியிருக்கிறார்கள். இதற்கான சரியான தீர்மானத்தை இந்த ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு குழு செய்யும் பட்சத்தில் அதற்கு துணை நிற்பதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நல்லதையே நினைப்போம், இன்ஷா அல்லாஹ் நல்லதே நடக்கும். உலக அமைதிக்காக என்றுமே நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் என்று கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு சலாம் கூறி விடைபெறும் நான் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரின் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்.